ThangaThamaraiPathippagam வழங்கும் இறந்தவன் பேசுகிறேன் Chapter 2. ஒரு சில பழைய நிகழ்ச்சிகள். அந்த இந்தியனின் முகம் கடுகடுவென்றிருந்தது. அவன் கண்களில் ஒரு விதமான தீர்க்கம் இருந்தது. ஒரு சில வினாடிகளுக்கு மேல் உற்று பார்க்க முடியாது. வெறிபிடித்த ஓனாய் போல பார்த்தான். சிரிக்கும் போது அந்த கோரை பல்லின் தொற்று எடுப்பாகி கோரமாக தெரிந்தது. கூடாரத்து வாசலில் நின்றிருந்தான். யார் நீ என்றாள் அந்த இளம் பிரிட்டிஷ் சீமாட்டி. காவல். அவன் குரலின் கரகரப்பு சிலிர்க்க வைத்தது. வேட்டைக்கு போனவர்கள் திரும்பும் வரை உங்களுக்கு காவல் என்றான். லண்டன் பக்கிங்ஹாம் அரண்மனை கடிகாரம் இரவு மணி 8 என்று காட்டிக் கொண்டிருந்தது. கால்வாயின் மறுபுறம் சிமெண்ட் சாலையில் நடந்து வந்து கொண்டிருந்தார்கள் இரண்டு பிரிட்டிஷ் கிழவர்கள். நல்ல உயரம், தளர்ந்து போகாத வயிறு, ஃபுல் சூட் உடையுடன். என்ன இருந்தாலும் இந்த வயதில் இப்படி ஒரு வெறி கூடாது மார்க். அடுத்த கிழவன் சிரித்தான். ஹெரால்ட், நேற்று பத்திரிகைக்காரர்கள் என்னை பேட்டி கண்டார்கள். இத்தனை வயதாகியும் எப்படி இவ்வளவு இளமையுடன் இருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். மனம் விட்டு வாழ்கிறேன், எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அளவுக்கு மீறிய சுதந்திர உணர்வுகள் தான் என் வாழ்க்கைக்கு ஒரு உயிர்ப்பையே தருகின்றன என்று ஒரு லெக்சரே அடித்தேன் என்றவர் நின்று கேட்டார். ஏன் சிரிக்கிறாய்? இருக்கலாம் மார்க், கட்டுப்பாடற்ற சுதந்திர வாழ்க்கைதான் நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியத்தையும் தருகிறது. என்னை பார், குடும்ப தொல்லை, 60லேயே கிழவனாகிவிட்டேன். இந்திய குட்டிக்கதை ஒன்று ஞாபகம் வருகிறது. நீண்ட காலம் வாழ்ந்த ஒரு பெரியவரை பேட்டி கண்டார்களாம். என்னை கேட்ட மாதிரியே அவரிடம் உங்கள் வாழ்க்கை ரகசியம் என்ன என்று கேட்டிருக்கிறார்கள். அவர் பிரமாதமாக அளந்தாராம். நான் ஒழுக்கமானவன், குடிக்க மாட்டேன், மனைவியை தவிர வேறு பெண்ணை தொட்டதில்லை, சிகரெட் பிடிப்பதில்லை என்று. அப்ப மாடியில் ஏதோ சத்தம் கேட்டது. நிருபர்கள் என்ன அங்கே என்று கேட்டார்களாம். இவன் சொன்னானாம், என் அப்பா குடித்துவிட்டு ஒரு பிராஸ்டிட்டோடு விளையாடுகிறார், அவர் சிகரெட் அவள் மேல் பட்டிருக்கும், கழுதை கத்துகிறது என்று சிரித்தார். ஹெரால்ட் ரசித்தார். அது கிடக்கட்டும், இந்தியாவுக்கு போனையாமே போன மாதம், அங்கே அந்த வெயிலை எப்படி சமாளித்தே? ஆனாலும் அந்த நாடு அழகானது, ஜனங்கள் தான் பயந்தாங்குள்ளிகள். மார்க், நீயும் இந்தியாவுக்கு போயிருக்கிறாயா என்ன? அது பழைய கதை. 50 வருஷங்களுக்கு முன்னால் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் பிரதிநிதியாக போனேன். அப்போதுதான் அந்த பயங்கரம் நிகழ்ந்தது. எதிரே வரும் இளைஞனை கண்டதும் அமைதியானார் மார்க். அந்த இளைஞன் தயக்கத்துடன் நின்றான். தேடி போன பெண்ணுக்கு உடம்பு சரியில்லையாம் என்றான். ச! ஓங்கி அறைந்தார் மார்க் முல்லர். அந்த முதுமை கரம் தாக்கிய அந்த இளமை கன்னத்தில் பொறி பறந்தது. சுருண்டு விழுந்து விட்டான். பன்றியே, அவள் இல்லாவிட்டால் அவள் பாட்டி. இப்போது பெண் துணை இல்லாமல் பாட்டிக்கு போனால் சிரிப்பார்களே. இந்த நேரத்திற்கு பிறகு நான் எங்கு போய் தேட? பூட்ஸ் காலால் அவனை உதைத்துவிட்டு நடக்க ஆரம்பித்தார் மார்க். என்னதான் இருந்தாலும் இந்த முரட்டுத்தனம் உனக்கு கூடாது மார்க், ஹெரால்ட் கேட்டார். அது சரி, இந்தியர்களை பற்றி என்னமோ சொல்ல வந்தாயே. அப்போதெல்லாம் இந்தியர்கள் மிகவும் கோழைகளாக இருந்தார்கள். பில்லி சூனியம், மாந்திரிகம் போன்ற வார்த்தைகளை கேட்டால் நடுங்கி போவார்கள். அவர்களின் இந்த பலவீனத்தை பயன்படுத்தியே சில பில்லி சூனியக்காரர்கள் அவர்களை பயமுறுத்தி பணம் பறித்து வசதியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நான் கல்கட்டா கவர்னராக இருந்தபோது அப்படிப்பட்டவர்களை எல்லாம் இங்கே இழுத்து வந்து அரசியாரின் ஆணைப்படி நிற்க வைத்து சுட்டேன், சுட்டு தள்ளினேன்.
அப்போதுதான் அந்த பயங்கரம் நடந்தது. பேசிக்கொண்டே நடந்து மறைந்தார்கள். அரண்மனை பெரிய கடிகாரம் இப்போது மணி 8:30 என்று காட்டிக் கொண்டிருந்தது. ஒரு சீஸ் பாலாடை கட்டி, அவித்த உருளைக்கிழங்குகள், நெய் கலந்த சோறு, சிகப்பு நிற குழம்பில் நடுவே சில துண்டு கோழிக்கறி, தக்காளி துண்டுகள் அடங்கிய சாண்ட்விச். தட்டுகளை மேஜை மீது பரப்பிய ஸ்டூவர்ட் குளிர குளிர ஒயின் புட்டி ஒன்றை எடுத்து வைத்தான். இந்த இரவு விருந்து உங்களுக்கு ரசிக்கட்டும் என்று புன்சிரிப்புடன் கூறிவிட்டு மெல்ல நகர்ந்தான். ஒயினை கிளாஸில் ஊற்றிய ராம் வித்யாவை பார்த்தான். பின்னால் இருந்த திரைச்சீலையை சற்றே விலக்கிவிட்டு பார்த்துக் கொண்டிருந்தாள் அவள். அங்கே கனமான கண்ணாடி தடுப்பு காப்பால் பார்ட்டி ஒன்று நடப்பது தெரிந்தது. விதவிதமான ஆட்கள், அரைகுறை ஆடைகள், கிளாஸ் நிறைய ஷாம்பைனுடன் உலாவி வரும் உருவங்கள். ஏதோ பார்ட்டி நடக்கிறது என்றான் ராம். வித்யா பார்த்து கொண்டிருந்தாள். அவள் பார்வை அந்த கும்பலின் நடுவே இருந்த மார்க் முல்லரின் பேரிலே நிலைத்து நின்றது. அவளையும் அறியாமல் கண் கலங்கிக் கொண்டிருந்தது. ஒரு இளம் பெண்ணிடம் எதுவோ கேட்டுக் கொண்டிருந்தார் மார்க் முல்லர். நோ கிராண்ட்பா என்று அவள் சொல்லிவிடவே அவளை திட்டிக் கொண்டிருந்தார். வித்யா, திரையை இழுத்து மூடினான் ராம். எல்லோரும் முன்னையே கவனிக்கிறார்கள். அடுத்தவர்கள் பார்ட்டியை எட்டி பார்ப்பது நாகரிகமில்லை. திரும்பி அமர்ந்த வித்யாவும் முகம் சோர்ந்திருந்தது. Vidya, are you all right? அவனை நிமிர்ந்து பார்த்தாள். I am all right, it's okay என்றவள் போலியான பரபரப்புடன் ஏங்கினாள். நெய் கலந்த சோற்றை கரண்டியால் அள்ளி பீங்கான் தட்டில் போட்டுக் கொண்டாள். சாண்ட்விச் ஒன்றை எடுத்து கடித்தாள். டேஸ்டி, வெரி டேஸ்டி என்றாள். அவள் சிரித்தபோது கண்களில் நீர் பொலபொலவென்று உதிர்ந்தது. புதிருக்கு பெயர் வித்யா என்று மனதுக்குள் நினைத்துக் கொண்டான் ராம். பால்மால் போலீஸ் ஸ்டேஷனில் அமைதி குடிகொண்டிருந்தது. குடிவெறியில் இருந்த கிழவி ஒருத்தி இன்ஸ்பெக்டரிடம் எதையோ கேட்டு அழுதவாறு இருந்தாள். கடிகாரம் மணி 12 நெருங்கிக் கொண்டிருந்தது. இன்ஸ்பெக்டர் கிழவியை shut up you old lady என்று அதட்டிக் கொண்டிருந்த போது வெளியே இருந்த கான்ஸ்டபிளிடம் இன்னொரு கான்ஸ்டபிள் அந்த கிழவி விவகாரம் என்ன என்று கேட்டுக்கொண்டிருந்த போதுதான் டெலிபோன் கிணுகிடுத்தது. எடுத்து காதில் பொருத்திக் கொண்டார் inspector. Pall Mall police station, at your service sir என்றவர் பதில் இல்லாமல் போகவே ஹலோ என்றார். புஸ் புஸ் என்று பாம்பு சீர்வது போன்ற காற்று வீசுவது போன்ற ஓசை. அதைத் தொடர்ந்து நான் இறந்தவன் பேசுகிறேன்.
நான் இறந்தவன் பேசுகிறேன்.
இன்னும் 10 நிமிஷத்தில் ஒரு கொலை செய்ய போகிறேன்.
இன்னும் 10 நிமிஷத்தில் ஒரு கொலை செய்ய போகிறேன். நான் இறந்தவன் பேசுகிறேன்.
நான் இறந்தவன் பேசுகிறேன். டேப்பில் பதித்தது போல திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தது அந்த அமானுஷ்ய குரல். இன்ஸ்பெக்டரின் அதிர்ச்சி மிக்க கேள்விகள் பயனற்று போயின. தொடர்ந்து போனில் அச்சுறுத்தும் மௌனம். அடுத்த வினாடி அந்த போலீஸ் ஸ்டேஷனில் பரபரப்பு நிரம்பியது. நடமாட்டம் அதிகமில்லாத சாலை. ஒரு பங்களாவின் முன்னால் வந்து நின்றது ஒரு கார். வெள்ளை யூனிஃபார்ம் அணிந்த வேலைக்காரன் ஒருவன் இறங்கி வந்து கதவை திறந்துவிட காரிலிருந்து இறங்கி நின்றார் ஹெரால்ட். படியேறி வீட்டினுள் போனார். கதவை திறந்து அவர் உள்ளே வந்தபோது அவர் மனைவி படித்துக் கொண்டிருந்த நாவலை மூடிவிட்டு மூக்கு கண்ணாடியை கழற்றி பீப்பாய் மீது வைத்தாள். முகத்தின் சுருக்கத்தில் வயது தெரிந்தாலும் சின்ன பெண் போல ஒல்லியாக தெரிந்தாள். சாப்பிடுகிறீர்களா? அவளை சுட்டு விரல் அசைத்து அழைத்தார் ஹெரால்ட். எழுந்து வந்த அவளை இறுக அணைத்து உதட்டில் முத்தமிட முயன்றார். அவள் திமிரவே பிடிவாதமாக அவளது கீழுதட்டை கவ்விக்கொண்டார். Don't be silly, விலகிக் கொண்டாள். என்னது சிறுபிள்ளைத்தனம்? நீ சொல்கிறாய், சிரித்தார் ஹெரால்ட். என்னை விட வயதில் பெரியவன் மார்க் முல்லர். கிழவன் தினம் ஒரு புது பெண்ணை தேடுகிறானாக்கும். உதட்டை சுழித்து சிரித்தாள் அவள். கொஞ்சம் பொறுங்கள், உங்கள் கடைசி மகள் ரோசி இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு குழந்தையை பெற்று உங்களை 13வது தடவையாக கிராண்ட்பா ஆக்கி விடுவாள். அப்புறமாக கொஞ்சலாம் என்னை.
நீண்டதொரு கொட்டாவியை வெளியேற்றினார் ஹெரால்ட். தூக்கம் வருகிறது ஹனி, நான் படுக்கைக்கு போகிறேன். கொஞ்சமாக பால் மட்டும் கொண்டு வா, ஒரு ஆப்பிள் பழமும் நறுக்கி கொண்டு வருகிறேனே என்று அவள் நகரும் போது ஓகே என்ற ஹெரால்ட் அவளது உட்காருமிடத்தை தட்டிய போது அவள் சினுங்கும் போதுதான் டெலிபோன் கிடுகிடுக்களாயிற்று. எடுத்து ஹலோ ஹெரால்ட் என்றவர் பதில் குரலுக்காக காத்து நின்றார். பாம்பு சீரும் ஓசை, ஊதல் காற்றின் ஒலி. தொடர்ந்து, நான் இறந்தவன் பேசுகிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன் ஃப்ரெண்டை கொலை செய்ய போகிறேன். நான் இறந்தவன் பேசுகிறேன். சிலிர்த்து போயிற்று ஹெரால்டுக்கு. வியர்த்து வழிய கூச்சலிட்டார். யார் நீ? யார் நீ? தொடர்ந்து அச்சுறுத்தும் மௌனம். செயலற்று போய் அமர்ந்து விட்டார் ஹெரால்ட். காரணமின்றி அவர் உடல் படபடத்துக் கொண்டிருந்தது. பால்மால் ரயில் நிலையத்தின் சுரங்கப்பாதையில் இறங்கி நடந்தார் மார்க் முல்லர். கூரை விளக்குகளின் ஒளியில் அவரது நிழல் நீண்டது. சுருங்கி காலடியில் தேங்கி பின்னால் நீண்டது. தள்ளாடியது. நிற்க ஒட்டாமல் தள்ளாடினார் என்றால் அதற்கு காரணம் வயதும் தள்ளாமையும் அல்ல. அருந்திய விஸ்கி போதாதென்று மேலும் தின்ற 2 LSD கேப்சூல்கள் அவரை தள்ளிவிட்டுக் கொண்டிருந்தன. இரவு மணி 2 அடிக்கப் போகிறது. பிளாட்பாரம் வெறிச்சோடி கிடந்தது. பெண் மனம் துடிக்க வாய்விட்டு உளறினார். பெண், அவளது சிவந்த உதடுகளை கவ வேண்டும். சின்ன கச்சிதமான இடையை தழுவி இழுக்க வேண்டும். முதலில் நெற்றியில், பிறகு கண்களில், பிறகு உதட்டில், கழுத்தில், மார்பில் என்று முத்தமிட்டவாறே இறங்கி வர வேண்டும். ரயில் வரும் ஓசை கேட்டவாறே இருந்தது. சிரமத்துடன் கைகடிகாரத்தை பார்த்தார். மணி 2 அடிக்கப் போகிறது. என் இனிய மகள் கரோலினா சினிமா விட்டு திரும்பியிருப்பாள். டாடி வரவில்லையா மம்மி என்று கேட்பாள். அதற்கு பச்சையாக ஏதாவது பதில் சொல்லும் அந்த கேட்டு பிசாசு. வெறியுடன் நடந்தவர் நின்றார். கவனித்தார். பெண். புடவை கட்டிய இந்திய பெண் முதுகை காட்டியவாறு நின்று கொண்டிருந்தாள். பாதாள குகை ரயில் பாதையில் ஒளி தோன்ற ஆரம்பித்தது. ரயில் ஓசையும் நெருங்கி வர ஆரம்பித்தது. வெறியுடன் நெருங்கினார். தொட முயன்றவர் தயங்கினார். வேற்று நாட்டு பெண், அதுவும் கற்புக்கு மதிப்பு தரும் இந்திய நாட்டு பெண், கூச்சல் போட்டு கலாட்டா பண்ணி விடுவாளோ? ஹோ, கற்பு கத்திரிக்காய் என்று பார்ப்போளானால் இந்த நேரத்தில் இங்க என்ன பண்ணுகிறாளாம்? எனக்கு தெரிந்து இந்த நேரத்தில் இங்கே நிற்கிற பெண்களுக்கு ஒரே நோக்கம்தான் இருக்க முடியும். மெதுவாக ஹலோ என்றார். பதிலில்லாமல் போகவே மேலும் துணிந்து அவளுடைய தோளை தொட்டார். சட்டென்று திரும்பிய அந்த முகத்தை கண்டதும் திடுக்கிட்டு ஓரடி பின்வாங்கினார். அந்த ஓநாய் பார்வை, பாம்பின் சீற்றம் போன்ற உஷ்ண மூச்சு, தெற்றுப்பல் தெரிய சிரிக்கும் கோரம். நடுக்கத்துடன் மேலும் ஓரடி பின்வாங்கியவர் தள்ளாடி தடுமாறி பிளாட்பாரத்திலிருந்து ரயில்வே லைனில் விழவும் பெருத்த சத்தத்துடன் ரயில் ஸ்டேஷனில் நுழையவும் சரியாக இருந்தது. சிறு ஓலம். ரயில் பெட்டிகளில் ரத்தம் தெறித்தது, வழிந்தது. எட்டி பார்த்த என்ஜின் டிரைவர் மிரண்டார். இந்த கதையின் அடுத்த பாகத்தை தொடர்ந்து கேளுங்க. மேலும் இந்த புத்தகத்தை வாங்குறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுங்க. தொடரும்.